எனதருமை கடகராசி அன்பர்களே, கடகராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே செவ்வாய் பகவான் அமர்ந்து புத்தாண்டு பிறக்கிறது 2025. இந்த புத்தாண்டுடைய கூட்டுத்தொகையே 9ஆம் எண் சொல்றோம். அந்த 9ஆம் எண்ணுக்கு அதிபதி செவ்வாயின்னு சொல்றோம். அந்த செவ்வாய் பகவானே நம்முடைய ராசியில் அமர்ந்து நமக்கு தொடங்குறதுன்னா தெய்வத்துடைய ஆசீர்வாதம் நமக்கு இருக்கு அப்படின்னு அர்த்தம். கடகராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பகவான் ஒரு சந்தேகம் வரும், நீச்சமான நிலைமையில் இருக்கார் சார் எங்களுக்கு, நீங்க மிக உயர்வுன்னு சொல்றீங்களே கடகராசிக்காரர்களுக்கு, அது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, செவ்வாய் தான் கடகராசிக்காரர்களுக்கு யோகாதிபதி. பஞ்சமஸ்தானத்திற்கும் 10வது ஸ்தானத்திற்கும் அதிபதி. அந்த செவ்வாய் பகவானே ராசியில் உட்கார்ந்து வருஷம் துவங்குறது அப்படிங்கிறது ஒரு பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு பெரிய வளர்ச்சியை கொடுக்கும். 10ஆம் இடத்துல அதிபதி வந்து ராசியில் உட்கார்ந்து ஒரு காலத்தை துவங்குறார் அப்படின்னா நீங்கள் தான் முதலாளி, நீங்கள் வைக்கிறது தான் சட்டம். நேற்றுக்கு வரைக்கும் ஒரு ஆஃபீஸில் ஒருத்தருக்கு கீழே வேலை பார்த்துட்டு இருந்தோம், ஆள் அடிமை ஸ்தானம் அப்படின்னு பேர். ஒருத்தர் கீழே வேலை பார்த்துட்டு இருந்தோம். ஒரு சுய தொழில் துவங்கி நம்ம வாழ்க்கையில் உயரணும்னு நினைச்சோம். அந்த உயர்வுக்கு ஏதாவது தடைகள் இருந்ததுன்னா அந்த தடைகள் இப்போ நிவர்த்தியாகும். இப்போ உங்களுக்கு உங்கள் உயர்வு, நீங்கள் வேலைங்கிற முக்கியம் இல்லை, எனக்கு பிஸ்னஸ் தான் முக்கியம் அப்படின்னு உங்களில் பலர் பிஸ்னஸுக்கு போக போகிற ஒரு காலகட்டம் இப்போ ஆரம்பிக்கும். இப்போ கடகராசிக்காரர்களுக்கு அந்த செவ்வாயுடைய அனுக்கிரகம்ங்கிறது அவர் தான் யோகத்தை தரக்கூடியவர். அப்போ இந்த ஆண்டு முழுவதுமே நமக்கு நல்ல யோகங்கள் கூடி வருது. என்ன யோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூமி வாங்கும் யோகம். முதல்ல ரொம்ப நாளாக சொந்த வீடு இல்லை அப்படிங்கிறவாளுக்கு காணி நிலம் வேண்டும் பராசக்தி நான் பாரதியார். சொந்த வீடு ஒன்று வேணும்பா குடியிருக்கிறதுக்கு அப்படிங்கிறவாளுக்கு நல்ல சொந்த வீடு அமைய போகிறது. நிறைய பேருக்கு பங்காளி சண்டைகள் இருக்கும். சொத்தினால் பிரிந்து போன குடும்பங்கள் எவ்வளவோ பேர். அந்த சொத்து சண்டைகள் எல்லாம் இந்த ஆண்டு தீரும். கடகராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு வரவேண்டிய நியாயமான சொத்து வந்து சேரும். மிக முக்கியமானது குழந்தை பாக்கியம். 5வது ஸ்தானத்துக்கு புத்தரஸ்தானம் அப்படின்னு பேர். குழந்தை பாக்கியத்தை குறிக்கிற ஸ்தானம். அவ குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த ஆண்டு முருகப்பெருமானுடைய அனுக்கிரகத்தினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அப்போ என்ன அர்த்தம்? ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சஷ்டியில விரதம் இருக்கணும். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வருங்கிறாளே. அப்போ சஷ்டியில் நீங்கள் விரதம் இருந்தீங்கன்னா, ஏன்னா செவ்வாய் பகவான் ராசியில் அமர்ந்து வருஷம் துவங்கிறது. அதனால கடகராசிக்காரா சஷ்டி திதி என்று முருகப்பெருமானுக்கு உகந்த சஷ்டி திதி என்று விரதம் இருக்கிறதுனால ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாத வாழ்க்கை குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இது ஒரு புறம்.
உத்தியோகம் கிடைக்குமா, வேலை கிடைக்குமா, அதுக்கு என்ன எங்களுக்கு அனுக்கிரகம் இருக்குது, அரசாங்க வேலை கிடைக்குமா, ரொம்ப வருஷமாக அப்ளை பண்ணிகிட்டே இருக்கோமே, கவர்மெண்ட் ஜாப் எங்களுக்கு கிடைக்கலைங்கிறவாளுக்கு அரசு கிரகமான சூரிய பகவானுடைய அனுக்கிரகமும் செவ்வாய் பகவானுடைய அனுக்கிரகமும் கிடைக்கிறது. அதிகார வேலையை தரக்கூடிய செவ்வாயுடைய அனுக்கிரகம் கிடைக்கிறது. 6ஆம் இடத்துல சூரியன் அமர்ந்து வருஷம் துவங்குவதும், ராசியில வந்து கேது அந்த செவ்வாய் பகவான் இருப்பதும் அரசு வேலை இந்த ஆண்டு பல கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகிறதுங்கிறது ரொம்ப நல்ல விஷயம் இல்லையா? மனசுக்கு மகிழ்ச்சியான விஷயம். உங்களுக்கு மிகப்பெரிய உயர்வு இதில் வருது. அப்போ இதில் நம்ம வந்து 9ஆம் இடத்துல ராகு பகவான், இந்த ராகு பகவான் 9ஆம் இடத்துல இருக்கும்போது தந்தைக்கு சில தொந்தரவுகள் கொடுக்கறது, அது உண்மை. பெத்த அப்பாவுக்கு சில ஹெல்த் இஷ்யூஸ் கொடுக்கறது, ஜாப்பில் ப்ராப்ளம் கொடுக்கறது இருந்தால் கூட நமக்கு ஃபாரின் ஆப்பர்ச்சுனிட்டி கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய காலகட்டம் இது. லாபத்தில் குரு பகவான் இருக்கார். இதில் ஒரு நன்மையும் இருக்குது, ஒரு தீமையும் இருக்குது. மே 14ஆம் தேதி தான் அவருடைய பயிற்சி. என்ன நன்மை கேட்டீங்கன்னா பொருளாதார நிலை உயரும். இந்த தீமை என்ன இருக்குன்னா ஆன்லைன் மோசடியில் மாட்டிப்போம். பல பேர் கடகராசிக்காரா கேட்டீங்கன்னா பணம் திரும்ப வராமல் ஏமாந்து போகக்கூடிய வழிமுறை அவங்களையே தேர்ந்தெடுக்கிறாங்க. ஒரு சிட்டு கம்பெனியில் பணம் போடுறது, ஒரு தீபாவளி ஃபண்டில் பணத்தை சேர்க்கறது, பணம் திரும்ப வரலையேன்னு பின்னால் புலம்புறது. ஆன்லைன் மோசடியில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ராசிகளில் ஒன்று இந்த ஆண்டு கடகராசி. பண இழப்பு கடுமையாக இருக்குங்கிறதுனால நீங்கள் தவிர்க்க வேண்டிய விஷயம் இந்த மாதிரி ஆன்லைன் பணப்பறிவு விஷயங்களில் அந்த மோசடிகளில் மாட்டிக்கொள்ளாமல், யாராவது ஒரு பணம் 1 ரூபா போட்டால் 2 ரூபா வரும்னு சொல்லி ஆசை வார்த்தை காட்டினால் அதில் மாட்டிக்காமல் இருக்க வேண்டியது மிக அவசியம். அதே போல் இன்னொரு விஷயம் எதில் கவனமாக நம்ம இருக்கணும்னு கேட்டோம்னா ஹையர் அஃபீஷியல்ஸை பகச்சிக்கப்படாது. 11வது ஸ்தானம் பாதகஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறதுனால ஹையர் அஃபீஷியல்ஸை பகச்சிக்கக்கூடாது. நம்ம ஃபேமிலியில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய ஹெல்த்தில் கூட கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணணும். இப்போ உங்களுக்கு புதன் பகவான் வருஷ துவக்கத்தில் அவர் வந்து 5ஆம் இடத்துலேருந்து 6ஆம் இடத்துக்கு போக போகிறார். பஞ்சமத்தில் இருக்கக்கூடிய புதன் நமக்கு என்ன தருவார் அப்படின்னா ஹையர் எஜுகேஷன் படிக்கிற மாணவர்களுக்கு ஒரு பெரிய வளர்ச்சியை கொண்டு வந்து கொடுப்பார். நினைச்ச படிப்பு படிக்க முடியும். அந்த ஒரு வளர்ச்சி இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகிறது. இதில் மிக கவனமாக இருக்க வேண்டியவர்கள் பெண்கள். இந்த ஆண்டு சுக்கிரனும் சனியும் சேர்ந்து அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறதுனா கடகராசி பெண்கள் பலர் நயவஞ்சகர்களால் ஏமாற்றப்படலாம். நல்லவர்கள் மாதிரி உங்களை சூழ்ந்திருக்கிறவங்கள்ட்ட ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இன்னும் காதல் விவகாரங்களில் மிக கவனமாக இருக்கணும். லைஃப் பார்ட்னரை தேர்ந்தெடுக்கிறதுல பெண்கள் மிக கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டு. இந்த சுக்கிரன் சனியுடைய சேர்க்கை சில நேரங்களில் உங்கள் குடும்பத்தில் குழப்பத்தையோ உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே சில சிக்கல்களையோ உருவாக்கலாம். அப்படிங்கிறதுனால பிற நபர்களிடம் பழகுகிற போது எச்சரிக்கையாக இருக்கணும். அதே நேரத்தில் எங்களுக்கு வருமானம் எப்படி சார் இருக்கும் அப்படின்னா நல்ல வருமானம் வந்து சேர்றது, உங்கள் பேச்சில் ஒரு நல்ல கம்பீரம் பிறக்கிறது. இதுக்கெல்லாம் யோகமுடைய ஆண்டாகத்தான் 2025 இருக்குது. அப்போ இந்த ஆண்டு எங்களுக்கு இன்னும் அதிர்ஷ்டங்கள் பெருகணும்.
நாங்கள் என்ன செய்தால் எங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் பெருகும் அப்படின்னா ராஜராஜேஸ்வரியை வழிபடணும். ஒவ்வொரு பௌர்ணமி தினத்திலும் ராஜராஜேஸ்வரிக்கு குங்கும அர்ச்சனை செய்து வழிபடுகிற போது உங்கள் வாழ்க்கையில் எல்லா வகையான உயர்வுகளும் வரும். அதில் குங்கும அர்ச்சனைங்கிறது முக்கியம். ராசியில் செவ்வாய் இருக்கார். குங்குமத்தினால் ராஜராஜேஸ்வரியை வழிபடுகிற போது, அவள் தான் படைத்தலைவி, அவளை வழிபடுகிற போது எல்லா வகையான நன்மைகளும் உங்கள் வாழ்க்கையிலே கூடி வரும். அப்போ இந்த வருஷத்துடைய கிரகநிலைகளை நம்ம பார்க்கணும். இந்த கிரகநிலைகள் அப்படின்னு சொல்லும்போது வருஷம் துவங்கும் போது ரிஷப ராசியில் குரு பகவான் இருக்கார். தனஸ்தானத்தில், அதாவது காலபுருஷ தத்துவத்துடைய தனஸ்தானத்தில் தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் அமர்ந்து ஒரு வருஷம் துவங்கிறதுன்னு சொன்னால் அந்த வருஷம் பண விஷயங்களில் ஒரு நல்ல தாராளம் இருக்கும், பண புழக்கங்கள் இருக்கும், அதில் சந்தேகம் இல்லை. ஆனால் குரு பகவான் வக்கரமாக இருக்கிறதுனால அப்பப்போ ஒரு பொருளாதார தட்டுப்பாடு வந்துட்டு போகும் அப்படிங்கிறது மறுக்க முடியாது. இதில் நாலாவது ராசியில் செவ்வாய் பகவான் நீச்சமாக இருக்கார். இப்போது செவ்வாய் பகவான் நீச்சமாக இருக்கார், இருக்கக்கூடிய ஸ்தானம் கடகம்ங்கிற ஒரு ஸ்தானம். அப்போ 2025 கூட்டுத்தொகை 2 2 4, 4 5 9, அந்த 9க்குரியவன் செவ்வாய். அந்த செவ்வாயுடைய ஆதிபத்தியத்தில் 2025 பிறக்கிறதுங்கிறது ரொம்ப நல்ல விஷயம், அது மறுக்கவே முடியாது. இந்த ஆண்டு நிறைய ரியல் எஸ்டேட்டில் நிறைய முன்னேற்றம் இருக்கும், ஒவ்வொரு துறைகளிலும் ஒரு பெரிய வளர்ச்சியை நம்ம பார்க்க போகிறோம், ரொம்ப நல்லா இருக்குது. ஆனாலும் அந்த செவ்வாய் பகவான் நீச்சமாக இருக்கார் அப்படிங்கிற ஒரு விஷயம் உலக அளவில் பல நிலநடுக்கங்கள், இயற்கை சீற்றங்கள் இருக்கக்கூடிய வருஷம்தான் இந்த வருஷம். அதே மாதிரி புதிய நோய் ஒன்றுடைய தாக்கமும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதுலேயும் வருஷம் துவங்கும் போது சனி பகவானும் ராகு பகவானும் மார்ச் மாதம் 29ஆம் தேதியிலேருந்து மே மாதம் முடிய அவர்கள் சேர்ந்து சஞ்சரிக்கிறார்கள். சனி ராகுவுடைய இணைவு இருக்கிறது. இந்த ஆண்டு புது வருஷம் எங்களுக்கு எப்படி இருக்கும், தனிப்பட்ட இண்டிவிஜுவலுக்கு பலன் தெரியணும் அப்படின்னு நினைச்சேன்னா நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். இங்கே இருக்கக்கூடிய அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு எங்களிடம் ஜோதிட ஆலோசனை பெறலாம். உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்டுவதற்காக காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன். சர்வஜன சுகினோ பவந்து.